வீட்டுக்கு வந்தாச்சு. இதோ பாருங்க, நானே ரொம்ப டயர்டாக போயிட்டேன். இப்போ வந்து நாங்கள் வந்து இங்கே வந்து சாப்பாடு தான் வந்து செஞ்சுருப்பாங்க. அதனால வந்து பாப்பாலாம் பார்த்தீங்கன்னா அது இட்லி அந்த மாதிரி தோசை கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கூடயே வந்து இட்லி வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ நாங்கள் இட்லி சாப்பிட்டு போகிறோம். என்ன சும்மா வாங்க போவோம். அப்பா தருவாங்க, வாங்க ஹேண்ட் வாஷ்லாம் பண்ணிக்கோங்க, அப்பா தருவாங்க. நான் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கு வீடு அப்படிங்கிறத காட்டுறேன். ஓகே, இப்போ நம்ம செட்டில் ஆயாச்சு. இரு அம்மா, சாவியெல்லாம் வச்சுட்டு வரேன் அம்மா. ஓகே, இதை பாருங்க. இது எங்கள் மாமியார் வந்து இதை வந்து புடவையெல்லாம் எடுத்து, மழை ரொம்ப இங்கெல்லாம் கீழே பார்த்தீங்கன்னா நல்லா வெயில் அடிக்குது. ஆனால் இங்கே ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரே மழை. அதனால பாயெல்லாம் அந்த மாதிரி பூசணம் பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. அதனால வந்து அவங்க அப்படி வந்து கழுவி இங்கே வச்சிருக்கிறாங்க. ஷூ, ரொம்ப பேசாம இரு. வந்து கழுவி வச்சிருக்கிறாங்க. அம்மா இரு, நான் பிளேட் எடுத்துட்டு வரேன். நம்ம உள்ள போய் பிளேட் எடுத்துட்டு வரலாம். அம்மு தண்ணி வருதான்னு தெரியல. வருது வருது. பிளேட்டை கை கழுவணுமா? இது உனக்கு எட்டாதுடா செல்லம். அம்மா ஹேண்ட் வாஷ் பண்ணி விடுவா? இருங்க வரேன். இந்த கை கசிமி, நீயும் ஹேண்ட் வாஷ் பண்ணுங்க வாங்க. ஓகே, இப்போ பிளேட் எல்லாம் தேடணுமே. பிளேட்டு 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 பிளேட். நான் வந்து பிளேட்டெல்லாம் தேடி எடுத்துட்டு சாப்பிடும் போது வந்து இந்த வீடியோ வந்து கண்டினியூ பண்றேன். நாங்களாம் வந்து இட்லி சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஏன் சிமி, எத்தனை இட்லி சாப்பிட்டீங்க? ஒன்னே ஒன்று இட்லி தானா?
இல்ல, நிறைய இட்லி.
இவங்க நாங்களாம் வந்து சாப்பாடு சாப்பிட்டுக்குவோம். இருந்தாலும் வந்து இங்க ரொம்ப வந்து கிளைமேட் சில்லுன்னு இருக்குது. அதனால நாங்க வந்து இட்லி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். இதை பாருங்க, ஒருத்தர் வந்து என்ன சாப்பிடுறீங்க? இந்த எனக்கே என்னது 4 இலை விட்டு 5வது இலைக்கு அந்த அம்மா வந்து கிடைச்சிச்சு. என் பிள்ளைங்களுக்கு நாங்கள் வந்து மொத்தமாகவே 10 இட்லி தான் வாங்கிட்டு வந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா பாப்பா 2 பேருமே இன்னைக்கு வந்து நிறைய சாப்பிட்டாங்க. ஊருக்கு வந்து பசி எடுத்துருச்சு போல. அதனால என் வீட்டுக்காரர் கொஞ்சம் இட்லி வந்து கம்மியாயிடுச்சு. அதனால வந்து அவங்க பாவம் பிஸ்கெட் சாப்பிட்டு சமாளிச்சுக்கலாம். இது பாருங்க, அது அங்கே பார்த்தீங்களா போர்டு இருக்குது, பெரிய பக்காலம் அப்படின்னு சொல்லிட்டு. அதான் அந்த பஸ் ஸ்டாண்டு. அப்படியே வந்து இந்த இடத்துல தான் பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். அப்படியே இறங்கி இப்படியே வீட்டுக்கு வந்துடலாம். நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இதோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கோழி கொண்ட பூவெல்லாம் வச்சிருக்கு. இது கோழி கொண்ட பூ தான். பாருங்க, கோழி கொண்டைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாலையெல்லாம் வைப்பாங்கல்ல, அந்த பூ தான் இது. அது வந்து இப்போதான் வந்து மொட்டு மாதிரி இது வந்து விட்டுருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இது வந்து அழகா வந்துடும், அந்த மாலையில கட்டுற மாதிரி.
முட்டை
முட்டை இல்லடா தங்கம், மொட்டு.
இதுங்க சீமிக்கும் லக்கியும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியாச்சு. ஏன்னா அந்த லக்கி போய் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வா போ. ஏன்னா அதே ட்ரெஸ் இருந்துச்சுன்னா இந்த பாருங்க சாக்லேட்லாம் சாப்பிட்றாங்க, அதனால வந்துட்டு அழுக்கா ஆக்கிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணி போ. லக்கி போய் ஹேண்ட் வாஷ் பண்ணிக்க போ.
எங்க அங்கேயா?
பாருங்க, அந்த பைப்பில் ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கோ.
இங்க எலி.
அங்கெல்லாம் எலியெல்லாம் இல்லை. ஓ வாஷ் பண்ணு, கொஞ்சமா திறந்து வாஷ் பண்ணி, ஜில்லுன்னு இருக்கும், டக்குன்னு மூடிடு. தண்ணி ஐஸ் மாதிரி இருக்குது, க்ளோஸ் பண்ணிடு. அங்க பாரு பூச்சி. ஐயோ, இது என்ன பூச்சி? இது என்ன பூச்சின்னு தெரியல, ஆனா ஏதோ ஒரு பூச்சி.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார்.
எங்க போச்சு?
அதாங்க இப்பதானே பார்த்தேன். அப்படியே மாடிக்கு போவோம்.
நாளைக்கு போகலாம்.
இங்க இங்க இருந்து பார்த்தா தெரியுது பாருங்க அழகா. இங்க பாரு, ஒரே மழை, அதனால இங்க பாருங்க, அதனால தண்ணியா இருக்குது, ஃபுல்லா நனைஞ்சுதான் இருக்குது, இன்னும் காயல. ஜம்ப் பண்ணுங்க, ஜம்ப் பண்ணுங்க. இது வந்து தனியா கட்டினது அப்படின்னா அங்க வந்து அந்த மாதிரி வந்து செப்பரேஷன் இருக்கு. அதை பார்த்து பயந்துட்டு இருக்காளுங்க ரெண்டு பேரும்.
வந்தாங்க எங்க வீட்டுல.
இப்போ வந்து பஸ் ஸ்டாண்ட் நல்லா கிளியரா தெரியும். அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல இருக்கிறது வந்து ஸ்கூலு. போ ஓடு கீழே.
இங்கதான் போகணும்.
ஐயா அந்த பாத்ரூம்லாம் போகக்கூடாது.
இல்லையா?
இது வந்து அந்த பக்கம் ஊருக்கு மேல் சைடு, இது வந்து ஊருக்கு கீழ் சைடு. அதனால சவுக்கு மரம், தேக்கு மரம் இது அங்க இருக்குது. அந்த இடத்துல தெரியுது இல்லையா, அந்த பச்சைக்கு நடுவுல ஒரு தோப்பு தெரியுது இல்லையா, அது வந்து எங்களோட தோப்பு தான். அதே மாதிரி இந்த சைடுல இருக்குது, இந்த ஃப்ரண்ட்ல இருக்குதுல, அதுக்கப்புறம் இருக்கிறது எங்களோட தோப்பு. பாருங்க, சட்டியெல்லாம் வச்சுதான் சமைச்சிட்டு இருக்கிறாங்க இப்போ வரைக்குமே இவங்க. இப்போ நாங்கள் எங்கே போயிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்கள் மாமியாரோட அம்மா வீட்டுக்கு சாப்பிட போயிட்டுருக்குறோம். பாருங்க, மணி வந்து 8:15 தாங்க ஆகுது. ஆனால் ஊருக்குள்ளே யாருமே இல்லை, எல்லாரும் தூங்க போயிட்டாங்க. நாங்கள் மட்டும் இப்படி நடந்து போயிட்டுருக்குறோம்.
பசங்க அப்பா, இந்த பசங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கப்பா.
வா போகலாம், வாங்க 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 போகலாம்.
அவங்க வண்டி எடுத்துக்கிட்டு
இப்போ பாருங்க, இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா 7 மணி ஆகுதுங்க. 7 மணிக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக ஒரே பனியாக இருக்குது, செம்ம குளிராக இருக்குதுங்க. தண்ணியெல்லாம் தொடவே முடியல, அந்த அளவுக்கு அப்படியே சில்லு சில்லுன்னு இருக்குது. லக்கி இங்கே மாடியில் மாடியில் வாயிலேருந்து அப்படியே உஃப்னு சொன்னால் புகையாக போகுது. ஆனால் நாங்கள் வீடியோ எடுத்தால் தெரிய மாட்டேங்குது. பாப்பு கேப் போடாமல் ஏன் வந்த? கேப்பு போடாமல் ஏன் வந்த? அப்படி பண்ணு, இன்னும் கொஞ்சம் நிறைய வந்தால் ரெக்கார்ட் ஆகும்.
இந்த காட்டு வர அண்ணா
வருது, ஆனால் ரெக்கார்ட் ஆக மாட்டேங்குது.
அப்ப போயிட்டாங்க.
அப்போ போயிட்டாங்களோ? ஆமாம், அது பாருங்க எந்த அளவுக்கு அப்படியே ஒரே பனியாக இருக்குது, ஜாலியாக இருக்குது, குளிருது.
தனியா இருக்கு ஜாலியா.
ஆமாம், ஆனால் இவ தான் கேப்பே போட மாட்டேன்றா. ஏன் லக்கி, ஏன் கேப் எங்க? பாப்பா ஒரு கேப் எங்க?
வீட்டுல
வீட்டில் வச்சுட்டு எதுக்கு மாடிக்கு வந்த? ஆ, குளிருது இல்லை, என்ன வருது இங்கே?
குளிர்ல
பனியாக இருக்குல்ல.
தனியா இருக்குது.
ஆ சரி, போய் போட்டுருவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எல்லாரும் எங்கே போயிட்டுருக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க, இல்லை தங்கம், கோவிலுக்கு போகிறோம்.
இங்க காட்டுக்கு போயிட்டு இருக்கு. போய் சாப்பிட போறேன்.
ஆமாம், எங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம். டைம் ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் பஸ் வந்துடும், அதனால சீக்கிரமாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்குறோம்.
சீக்கிரம் சீக்கிரம் போறேன்.
கோயிலுக்கு போயிட்டு நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன் கோயில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
கோயில்
கோவிலுக்கு போகிற ரோடெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ரோடெல்லாம் கிடையாதுங்க, இப்படி தான் இருக்கும். ரோடெல்லாம் ரொம்ப மோசமாக தான் இருக்கும், வண்டியிலலாம் போக முடியும். ரோடு கொஞ்சம் மலைக்குள்ளே இருக்கனால இப்படி தான் நடந்து போகிற மாதிரி இருக்கும். ஆனால் கோவில் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த காளியம்மன் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து சக்தி வாய்ந்த கோவில். ஏன்னா எனக்கே வந்து நிறைய விஷயங்கள் வந்து இங்கே சாமிக்கிட்ட வேண்டிட்டு தான் நடந்திருக்கு. அதனால நான் எப்போ வந்து ஊருக்கு வந்தாலும் சரி, நான் வந்து இந்த கோயிலுக்கு போகாமல் வரவே மாட்டேன். ஏன்னா ஊருக்கும் கோவிலுக்கும் பார்த்திங்கன்னா சும்மா கொஞ்சம் தான் இருக்கும், ஒரு கிலோமீட்டர் அந்த மாதிரி தான் தூரம் இருக்கும். அதனால் நாங்கள் வந்து டக்குனு கோயிலுக்கு வந்துட்டு வந்துடுவோம். நேற்று பார்த்திங்கன்னா நான்வெஜ் சாப்பிட்டோம், அதனால் வரல. அதனால் இன்னைக்கு காலையிலே குளிச்சு கிளம்பி வந்து நடந்து போயிட்டுருக்குறோம். பின்னாடி பார்த்திங்கன்னா ஸ்ரீமிகாவும் எங்கள் அண்ணன் பையனும் வந்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி தான் எங்கள் மாமியார் என் வீட்டுக்காரெல்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க. டைம் ஆயிடுச்சு, அதனால விறுவிறு நடந்து போயிட்டுருக்குறோம். கொஞ்சம் மூச்சு வாங்குது. ஏன் லக்கி இன்னும் சாப்பிடக்கூட இல்லை. இந்த கோவிலுக்கு வரும்போது வந்து விரதமாக இருந்தால் கோவிலுக்கு வருவோம். அதனால் நான் சாப்பிடல. கோயிலில் சாமி கும்பிட்டு போய் தான் சாப்பிடணும். இப்போ பாருங்கள், கோவில் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், அந்த கோபுரம் மட்டும் தெரியுது. ஆல்மோஸ்ட் கோயில்கிட்ட வந்துட்டேன்.
தெரியுது
உனக்கு தெரியல தங்கம், உனக்கு தெரியுதா இல்லையா கோவில்?
தெரியுது.
இப்போ பாருங்க, அந்த மரம்லாம் இருக்கு இல்லையா, அங்கே தான் கோவில் இருக்குது. நான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலில் இந்த கோயிலுக்கு வந்து வந்தது, இந்த கோயிலை சுற்றி என்னென்ன சாமி இருக்குது, இந்த மாதிரி வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே நான் வந்து வீடியோவாக போட்டிருக்கிறேன். பார்க்காதவங்களுக்காக நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள் கோவில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கோயிலுக்குள்ளே போகிறதெல்லாம் எடுக்கல, இது வரைக்கும் தான் எடுத்தேங்க. நான் ஏன் எடுக்கல அப்படின்னா எனக்கு வந்து 11:30 மணிக்கு பஸ்ஸு, மணி இப்போயே பார்த்தீங்கன்னா 10:15 ஆயிடுச்சு. நான் உள்ளே வந்து வீடியோ எடுத்து எல்லாம் பண்ணேன்னா லேட் ஆகிடும். அதனால நான் கடகடன்னு சாமியை கும்பிட்டு நான் வந்து திருப்பி வந்து திருச்சிக்கு வந்துட போகிறேங்க. இந்த 2 நாள் வந்து செம்ம சூப்பராக இருந்துச்சு. என் கூட நீங்களும் வந்து இந்த வீடியோ சூப்பராக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலுக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது ஒரு சூப்பரான வீடியோவோட நான் உங்களை பார்க்குறேங்க. பாய்.
அந்த வேலை அது அவங்களுக்கு.
ஏ போ.
வா போ ஃபர்ஸ்ட்.
இறங்குடா.
சத்தம் போடாம கம்முனு போய் படுத்துற.
போலாம் வா.
வாழ வாழ. ஏய் படு கம்முனு.
சாமி.